நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி வரி விதிப்பு தொடர்பாக வணிகர்களோடு நடத்திய கூட்டத்தில் கோவை அன்னபூர்ணா குழுமத்தினுடைய உரிமையாளர் பங்கேற்று ஜிஎஸ்டி வரி விதிப்பிலே இருக்கிற சில குளறுபடிகளை எடுத்து கூறியிருக்கிறார். அது ஊடகங்களிலே வைரலாக பரவியது. ஏனென்றால் அவர் சொன்னது எல்லோருக்கும் ஏற்கத்தக்க உண்மையாக இருந்தது. ஆனால் அந்த விமர்சனத்தை தாங்க முடியாத நிதியமைச்சர் அவர்கள் அவரை அச்சுறுத்தி அவரை மன்னிப்பு கேட்க செய்திருக்கிறார் என இப்போது தெரிய வருகிறது. அவர் தனியே நிதியமைச்சரை சந்தித்து வருத்தம் தெரிவித்ததை படம் எடுத்து வீடியோ எடுத்து அதை ஊடகங்களிலே பரப்பி இருக்கிறார்கள். இது அன்னபூர்ணா குழும உரிமையாளர் மட்டும் அவமதிப்பதல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அவமானப்படுத்துவதாகும். இதேபோல ஜிஎஸ்டி வரி விதிப்பு தொடர்பாக வட இந்திய மாநிலம் ஒன்றிலே நடத்தப்பட்ட கூட்டத்தில் மிகுந்த நகைச்சுவையோடு ஒருவர் குற்றம் சாட்டிய போது அதை சிரித்து கொண்டாடி ஏற்றுக்கொண்ட நிதியமைச்சர், இங்கே ஒருவர் தன்னுடைய சிக்கலை பிரச்சனையை மிகுந்த கண்ணியத்தோடு எடுத்து சொன்னதை ஒரு குற்றமாக கருதி அவரை மன்னிப்பு கேட்கச் செய்கிறார் என்றால் தமிழர்களை அவர்கள் எப்படி கேவலமாக கருதுகிறார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சான்றாகும். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறேன். இதே போலத்தான் நம்முடைய மாண்புமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தன்னுடைய வீட்டிலே விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி இருக்கிறார். அதிலே பங்கேற்க பிரதமரை அழைத்திருக்கிறார். பிரதமரும் அந்த பூஜையிலே பங்கேற்று அதை நடத்தியிருக்கிறார். இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு. ஆனால் இதையும் படம் எடுத்து வீடியோ எடுத்து ஊடகத்திலே பரப்பியிருக்கிறார்கள். இதனால் இன்றைக்கு தலைமை நீதிபதி அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள், அது பிரதமராக இருந்தாலும் சரி நிதியமைச்சராக இருந்தாலும் சரி, தங்களுடைய லாபத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக யாரையும் அவமதிப்பதை அவர் தயங்க மாட்டார்கள். அதுபோல யாருடைய கண்ணியத்துக்கும் நெருக்கடி ஏற்பட பற்றி கவலைப்பட மாட்டார்கள். இத்தகைய போக்கு நாகரிகமானது அல்ல. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறோம்.